கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவர்கள் செய்யக்கூடாத ஒரு காரியம் வந்து நம்ம எதை குறித்தும் பயப்பட தேவையில்லைங்க, எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த உலகத்தை ஆள்கின்றவர் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாருங்கிற ஒரு விசுவாசம் நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து எதை குறித்தும் கவலைப்படவே மாட்டோம். இந்த கவலைகள்லாம் ஏன் வருதுன்னா, என் வாழ்க்கையில எனக்கு வரப்போற பிரச்சனைகளை யாருமே பார்க்கல, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை மீட்டுக்கொள்றது யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு பயம் வந்தாதான் என்ன ஆகும்னா நம்ம வந்து அந்த கவலைகளும் நடுவில் நம்ம போவோம். ஆனால் நம்ம கடவுள் வந்து நமக்கு வேதாகமத்தை கொடுத்துருக்காரு. வேதத்துல நிறைய சத்தியங்கள் இருக்கு. அந்த வேதத்தை நம்ம தியானிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம தேவனை குறித்து நம்ம அறிந்து கொள்ள முடியும். கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் எதற்காக இந்த உலகத்தை படைத்தார், நமக்காக என்ன செய்தார். முக்கியமா இயேசு கிறிஸ்துல தன் ஒரே பேரான குமாரனை நமக்காக பலியாக கொடுத்தார். எதற்காகனா நம்மளை வந்து கொள்ளை பொருளாய் மீட்டுக் கொள்கிறதுக்காக. நம்ம வந்து பாவத்துல விழுந்தனால நமக்கு ஒரே ஒரு இடம் தாங்க, அது வந்து ஹெல் தான், அது வந்து நரகம்தான். ஆனா கடவுள் இயேசு கிறிஸ்துவ நமக்கு அனுப்பிச்சு அவருடைய ரத்தத்தின் மூலியமாக, அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலியமாக நமக்கு வந்து பரம ஈவை கொடுத்துருக்கிறார். அதனால நம்ம வந்து எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லைங்க. எப்ப நம்ம கவலைப்படணும்னா நம்ம கடவுளை பத்தி தெரியாம இருந்தா தான். ஏன்னா ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைய வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அப்பா வந்து அழகா தூக்கி மேலே போட்டு கேட்ச் பண்ணி விளையாடுவார். அந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கீழே விட்டுருவாருங்கிற அந்த பயமே இருக்காது. சிரிச்சு சிரிச்சு என்ன பண்ணுவோம், மேலே மேலே போயிட்டு வரும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம வனாந்தரமான பாதையில போகும்போது நமக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா நமக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம கடவுளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா அவர் எல்லாமே அறிந்தவர் இல்லையா. நமக்கு தான் என்ன ஆகுனா நமக்கு முன்னாடி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனா நம்ம பிதாவோடு ஒன்று இருக்கும்போது நம்ம ஆவியானவர் மூலியமா பிதாவின் இருதயத்தை அறிந்தோம்னா கண்டிப்பா நமக்கு வரப்போற எந்த ஒரு சோதனைகளும் இருந்தும் நம்மளால வந்து ஈஸியா வெளியே வந்துட முடியுங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன பண்ணணும்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை போல ஒவ்வொரு நாளும் மாறணும். பிதாவின் சித்தத்தின்படி நம்ம செய்கிறவர்களா இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வருகிற எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம ஈஸியா வெளியே வந்துட முடியும். நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஆபிரகாம் தாங்க. ஆபிரகாமை பார்க்கிறோம் இல்லையா. ஆபிரகாம் வந்து கிட்டத்தட்ட நூறு வயசுல ஐசக்கை வந்து தேவன் கொடுக்கிறார். நூறு வயசுல ஒருத்தர் வந்து குழந்தை பெற்றுக்கிறாருன்னா அவருடைய எழுபத்தஞ்சு வருடங்கள் வந்து குழந்தைகளுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். எவ்வளவு காலம் அவர் வெயிட் பண்ணியிருப்பார் பாத்தீங்களா. சுத்தி இருக்கிற மக்கள்லாம் எவ்வளவு கேலி பண்ணியிருப்பாங்க, சாராளை பார்த்து நகைத்திருப்பாங்க. இந்த காலத்திலேயே ஒரு குழந்தை இல்லைன்னா ஒரு ஃபேமிலியை வந்து எவ்வளவு அசிங்கமா பார்க்கறாங்க, எவ்வளவு கீழ்த்தரமா பார்க்கறாங்க. அந்த காலத்துலலாம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. அதன் மத்தியிலும் கடவுள் கூப்பிட்டாருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் சொந்த ஊரை விட்டுட்டு இன ஜன பந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தேவனுக்காக வந்தாருங்க. அவர் கடைசி வரைக்கும் தேவன் கைவிடவே இல்லை. நூறு வயசுல குழந்தைய கொடுக்குறாரு. குழந்தைய கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஐசக் எனக்காக கொடுன்னு கடவுள் கேட்கிறார். அதுலதான் ஆபிரகாம் நிற்கிறார். ஏன்னா ஆபிரகாம் வந்து பிதாவை பத்தி நன்றாக அறிந்தவர். அழகா நீங்க கொலோசியர்ல நீங்க பார்க்கும்போது கொலோசியர் ஒண்ணு பத்துல நம்ம வாசிக்கிறோம், சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து, தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளவும். தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடையணும். அதுதான் வந்து ஒவ்வொரு நாளும் ஆபிரகாம் செய்து கொண்டே இருந்தார் இல்லையா? அவர் கடவுளோடு வந்து கொண்டே இருந்தார். பிதாவை குறித்து அவர் நன்றாக தெரியும். பிதா சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கு நான் செய்ய போறதை நான் மறைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவ்வளோ ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப். அப்படியே தான் நம்மளும் பிதாவோட அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம்னா நம்மளுக்கும் தேவன் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாருங்க இல்லையா? ஐசக்கு கேட்கிறாரு. ஐசக்கு கேட்ட உடனே அவர் அதிகாலையுமே எந்திரிச்சு போறாருங்க. பாருங்களேன், கடவுள்கிட்ட கேட்கல, ஏன் கடவுளே எனக்கு கொடுத்த ஒரே பிள்ளையை நீங்க கேட்கிறீங்க? எந்த ஒரு டிஸ்கஷன் கிடையாது. சாராள் கிட்ட கூட சொன்னாங்களான்னு தெரியாது. அதிகாலையுமே சாரா எந்திரிக்க முன்னாடியே அவர் அழகா கூட்டிட்டு போறாரு. மூணு நாள் பிரயாணம் பண்ணி கூட்டிட்டு போறாருங்க. அந்த தகப்பனுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும் இல்லை? என் பிள்ளையை கடவுள் கேட்டிருக்கார். நிறைய கொஸ்டின்ஸ் இருந்திருக்கலாம். ஆனாலும் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம கடவுளுக்காக ஐசக்கு பலி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், என் அப்பா அப்படிப்பட்டவர் கிடையாது, என் பிதா அப்படிப்பட்டவர் கிடையாது, எங்க அப்பா வந்து எனக்கு கொடுத்த பிள்ளையை அவர் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசம், கடவுளை பற்றி அறிகிற அறிவு அவருக்கு இருக்கு. அதனால அவர் அழகா ஒரு வசனம் சொல்லியிருப்பார், நானும் என் பிள்ளையாண்டாலும் மேலே போயிட்டு தேவனுக்கு பலி கொடுத்து திரும்பி வருவோம்னு சொல்லி அழகா சொல்லியிருப்பார். அவருக்கு தெரியுது, நாங்க போறோம், கடவுள் வந்து எங்களுடைய பலிக்கு அவர் பார்த்துக்கொள்வார், நாங்க பலியை கொடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் திரும்பி வருவோங்கிற அந்த விசுவாசத்தோட அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்றோம். அதுதான் விசுவாசம். என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனை நடந்தாலும் என் தேவன் என்னை பார்த்துக் கொள்வார். எனக்கு என்ன நடந்தாலும் அது அவருடைய சித்தத்தின்படி நான் இருந்தேன்னா அது நன்மைக்கானதே. நமக்கு ஒரு அந்த விசுவாசம் வந்துருங்க. அந்த விசுவாசம் வந்ததுன்னா நம்ம எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம். எந்த நாசம் மோசம் நேரிட்டாலும் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வாங்க. அந்த விசுவாசம் இருந்ததுன்னா நம்ம எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோம். அதனால இன்னைக்கு நம்ம தேவனை அறிகிற அறிவுல நம்ம வந்து வளருவோம். நிறைய வேதத்தை தியானிப்போம். இயேசு கிறிஸ்து எப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நடந்தார், அவர் இந்த உலகத்துல வாழும்போது எங்க போனாலும் எப்படி நன்மை செய்கிறவரே சுற்றி திரிந்தார். அந்த மாதிரி நம்மளும் தேவனுடைய சித்தத்தை கேட்டு செய்யும் போது கடவுள் வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். அவரை அறிகிற அறிவிலும் நம்மளால விருத்தி அடைய முடியும். அதனால இன்னைக்கு இந்த வேதத்தை தியானிப்போம். நிறைய காரியங்களை தேவன் வெளிப்படுத்துவார். அதை கேட்டு நம்ம வந்து கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.